எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இஸ்ரவேல் ஜனங்கள் சீகோன் ராஜா கிட்ட போய் சொல்றாராம், இருக்கீங்களா? எங்களுக்கு இந்த வழியா கொஞ்சம் போகணுங்க, நாங்கள் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டோம், உங்க பூவை கூட தொட மாட்டோம், உங்க இலைகளை கூட தொட மாட்டோம், நாங்கள் பாட்டுன்னு ஓரமாக, வழி இல்லைங்க, கொஞ்சம் ஓரமாக போயிடுறோங்க, எங்களை அப்படியே விட்டிங்கன்னா நாங்கள் எதுவும் சத்தம் கூட போட மாட்டோம், அமைதியாக போய் விடுறோம் அப்படின்னு கேட்டாங்களாம். அவன் சொன்னானா, ஆமென். அடுத்த வசனத்தில் அது எப்படி போயிடுறேன் நான் பார்ப்பேன். ஆமென். He, Sihon would not allow Israel to pass through his territory. So Sihon gathered all his people together and went out against Israel in the wilderness. And he came to Jahaz and fought. எங்க வழி தானே கேட்டேன். வழி கேட்கிறாரு, அதுவும் எப்படி எவ்வளோ பணிவா சொல்றாங்க, ஒரு இலை கூட தொட மாட்டோம், சத்தமே போட மாட்டோம், அமைதியா மைக் வேணா கூட ஆஃப் பண்ணு, அப்படி போயிடுறோம். அவன் சொல்ல ஆ முடியாதுன்னு சண்டைக்கு வராங்க அவன். அடுத்த வசனம், பட் அடுத்த வசனமா, and Israel defeated him with the edge of the sword and took possession of his land. நீ விட்டிருந்தா அமைதியா போயிருப்போம், நீ சண்டைக்கு வந்ததுனால ஆளும் போச்சு, தலையும் போச்சு, இடமும் போச்சு அப்படின்னு பைபிள்ல ஒரு கதை இருக்கு. நீங்க யார் தெரியுமா? இஸ்ரவேல். உங்க மேல என்ன இருக்குங்க? மகிமை இருக்குங்க. எவ்வளோ உபத்திரம் வந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓரமா போயிடணுங்க, நாங்களாம் தேவ பிள்ளைங்கன்னு. அந்த சாத்தான் சொல்றான், நான் விடமாட்டேன், நான் ஜெபிக்கிற இந்த மாதத்துல மகிமை உதிக்கிற காலத்தில் கையை கொஞ்சம் உயர்த்துவீங்களா? எல்லா யுத்தங்களையும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றுவார். ஏன் அப்படின்னு சொல்லட்டுமா? பைபிள் இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் சொல்றார், வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயர்ந்திருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். யார் அந்த மகிமையின் ராஜா? சேனைகளின் கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர். உங்க எல்லா சவால்களையும் நீங்க ஜெயிப்பீங்க. நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இந்த முறை கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எடுத்த காரியம் ஜெயமாய் மறையும். நல்ல வாய்ப்பின் வாசலை கர்த்தர் திறப்பார். தரமாட்டேன்னு சொன்னவர்கள் கூட உங்களுக்கு உதவியாய் நிற்பார்கள். ஹல்லேலூயா. பக்க சொல்லுங்க, குளோரி என் மேல இருக்குங்க. வெக்கத்தை கர்த்தர் எடுத்துருவார். முடிக்க ஆசைப்படுகிறேன். எழுந்து பிரகாசி உன் ஒளி. ஏசாயா இதை எழுதும்போது சிறையிருப்பு, கேப்டிவிட்டியிலிருந்து திரும்ப வந்துட்டாங்க வந்துட்டாங்க People who came back from captivity, அந்த அடிமைகளாய் இருந்தவர்களுக்கு எழுதின வார்த்தைகள். இதில் எனக்கு பிடிச்ச விஷயம்னா, ஏசாயாக்கு ரெண்டு நிறைய பிள்ளை, ரெண்டு மூணு நாலு பிள்ளைங்க நினைக்கிறேன். அதில் ரெண்டு பிள்ளைகள் பேரை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஒரு மகனுடைய பேர் மஹேர் ஷலால் ஹஷ்பாஸ். அடுத்த முறை போடுங்க.
இன்னொரு புள்ள பேரு ஆமேன் ஷியர் ஜஷூப் அப்படின்னு பேரு. எபிரேய வார்த்தைகள். அந்த மஹேர் ஷலால் ஹஷ்பாஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் உன் வெற்றியை நோக்கி ஓடுவாயாக. ஷியர் ஜஷூப் என்ற இரண்டாவது மகனுடைய பேர் என்னன்னா த ரெம்னன்ட் ஷல் ரெயின், மிச்சமானவர்கள் ஆளுகை செய்வார்கள். சிறையிருப்பிலிருந்து வராங்க. அவருக்கு ரெண்டு புள்ள பிறக்குது. இந்த புள்ள பேர் என்னங்க? மஹேர் ஷலால் ஹஷ்பாஸ் அப்படின்னா வெற்றியை நோக்கி நாங்கள் ஓட போறோம். ஒரு மகன் பேரு. இன்னொரு மகன் பேரு, கொஞ்சம் பேர் தான் திரும்ப வந்தாங்க பாருங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் இல்லை. த ரெம்னன்ட் ஷால் ரெயின், மிச்சமானவர்கள் ஆளுகை செய்வார்கள். இந்த ரெண்டு வார்த்தையை சிறையிருப்பிலிருந்து வந்த ஏசாயாவின் பிள்ளைகளுக்கு பெயராயிட்டதுனால அந்த பெயரை கொண்டே இன்னைக்கு உங்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன். எவ்வளோ கஷ்டத்துல வந்த நீங்க இந்த காலம் வந்தபோது, மகிமை உதிக்கும் காலம் வந்தபோது நீங்கள் உங்கள் வெற்றிக்குள்ள வேகமாய் ஓடுவீர்கள். பக்க சொல்லுங்களேன், வெற்றிக்குள்ள வேகமா ஓட போறேன். கட்டுகளை கர்த்தர் உடைப்பார், செவர்களை கர்த்தர் உடைப்பார், சிறையிருப்பு உங்களை விட்டு நீங்கும். நீங்க எடுத்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. நல்ல ஆரோக்கியத்தோடு மீண்டும் காப்பார். கர்த்தர் உன்னை வெற்றியாய் நடத்துவார். எல்லாத்தை விட நீங்க கொஞ்சம் பேராய் இருந்தாலும் நீங்க எழுந்து ஆளுகை செய்யும் கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கொஞ்சத்திலிருந்து நிறைவுக்கு நீங்க போவீங்க. தனிமையிலிருந்து வெளிச்சத்துக்கு வருவீங்க. மலட்டு தன்மையிலிருந்து கனி கொடுக்கும் தன்மைக்கு வருவீங்க. தரித்திரத்திலிருந்து செழுமைக்கு வருவீங்க. தோல்வியிலிருந்து வெற்றிக்கு வருவீங்க. திறந்திடாத வாசலை உங்களுக்கு திறப்பார். ஒரு புதிய சீசனையே கர்த்தர் உங்களுக்கு தருவார். இதுவரைக்கும் சமாளிக்காத விஷயங்களை எழுந்து சமாளிக்கிற திறனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சொல்லலாமா எல்லாரும் சேர்ந்து? எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல உதித்தது. எத்தனை பேர் வெற்றியை நோக்கி வேகமா ஓட போறீங்க? சிறையிருப்பு முடிஞ்சிச்சு, இஸ்ரேல் வந்துட்டாங்க. அவர் பிள்ளைக்கே பேர் போடுறாரு, இந்த வெற்றியை நோக்கி ஓடு, எழுந்து ஆளுகை செய். ஒரு மூணு முறை சொன்னா முடிச்சா, வெற்றியை நோக்கி ஓடு. அந்த உட்கார்ந்துருக்கிற தோரணை பார்த்தா ஓடுற மாதிரி இருக்கு. வெற்றி முடிஞ்சிச்சுங்க. சிறையிருப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பியும் சிறையில போயிருக்காதீங்க. வெற்றியை நோக்கி புள்ளைக்கு பேரு பாருங்க. அடுத்த முறை ஒரு கல்ல, ஏ வெற்றி நோக்கி ஓடு, எழுந்து ஆளுகை செய். அப்படியெல்லாம் குழந்தைங்களுக்கு பேர் போட்டு தங்களுடைய ஆழங்களையும் அர்த்தங்களையும் வெளிப்படுத்தினார்கள். நல்ல ஆராய்ச்சி செஞ்சு போடுங்க. சும்மா அப்படியே வந்து பாஸ்டர் நீயே ஏதாவது ஒன்று போடு, உனக்கு என்ன வேலை, நல்லா ஜெபம் பண்ணி நீ போடு, நான் அறிக்கை செய்கிறேன். ஆமென். ஆண்டவர் உங்கள் சந்ததிகளை கூட அர்த்தமுள்ள சந்ததிகளாக வாழ வச்சு.
ஸோ ஏசாயாவின் ஏக்கத்தை பார்த்தீங்களா? என் ஜனங்கள் சிறையிருப்புலேருந்து வந்துட்டாங்க. அவங்க எதை நோக்கி ஓடணும்? வெற்றி நோக்கி ஓடணும். கொஞ்சம் பேரா இருந்த அவர்கள் எழுந்து ஆளுகை செய்வ. எத்தனை பேர் இந்த மாதத்துல எழுந்து உங்கள் காரியங்களை நன்று கையாள்வீர்கள்? ஞானத்தோடு கையாளுங்க, ஜெபத்தோடு கையாளுங்க. நான் சொல்றேன், இந்த மாதம் முடியும் போது கர்த்தர் உங்களை அசாதாரணமான வெற்றியில் நடத்த சித்தமாயிருப்பாரு. கமான், இதுவரையும் தட்டாத மாதிரி தலைமையால கையை தட்டி பலத்தோராமின்னு சொல்ல மாட்டீங்களா? எழுந்து பிரகாசி, கர்த்தருடைய மகிமை உன் மேல வந்தது. உடைய ரெண்டு கரங்களை அமர்ந்த வண்ணமாய் உயர்த்தி, thank you Jesus. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. கரமுயர்த்தி ஒரு குரலாய், மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே, மகிமையால் நிரப்புமே. மேகமே, மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், தெய்வம் பேசணும், நேச மகனென்று நித்தம் சொல்லணும், நித்தம் சொ கைய உயர்த்தி மேகமே, மகிமையின் மேகமே, என்றால் போதுமே, எல்லாம் நடக்குமே. அப்படியே எழுந்து நிக்கலாமா? ஷால்வி? மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, முகங்கள் மாறணுமே, ஒளிமயமாகணுமே, ஒளிமயமாகணுமே. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. அப்படியே கரங்களை உயர்த்தி என்னோடு இரண்டு முறை சொல்லி நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. சொல்லுங்க, மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே. Say two more times. மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம். விசுவாசமா அந்த கையை உயர்த்தி இன்னொரு முறை, மேகமே, மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே, எல்லாம் நடக்குமே.